நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவிருத்தம் 26வது பாசுரம், நகர்காட்டுதல். பாசுரத்தை படிச்சா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். நானிலம் வாய்க்கொண்டு நன்னீரற மென்று கோது கொண்ட வேனிலஞ்செல்வன் சுமைத்து உமிழ்பாலை கடந்த பொன்னே கால் நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்பூந்தன் தேனிலம் சோலை அப்பாலது எப்பாலைக்கும் சேமமத்ததே. நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அற மென்று கோது கொண்ட நானிலம் வாய்க்கொண்டு நன்னீரற மென்று கோது கொண்ட வேனிலன் செல்வம் சுவைத்து உமிழ்பாலை. இந்த வேனிலஞ்செல்வம் அப்படிங்கிறது சூரியனை சொல்றார். இந்த சூரியன் என்ன பண்றதான், எல்லா பூமியில இருக்கிற தண்ணிய, எல்லா நான்கு வகையான நிலங்கள் இருக்கு, அந்த நானிலம் வாய் கொண்டு அதெல்லாம் கரும்பு மாதிரி வாயில போட்டுருந்தது எந்த நிலத்தை எல்லாம். நன்னீர் அற, அதுல இருக்க நீரெல்லாம் உறிந்து கொண்டு விட்டது. மென்று நல்லா மென்னுது, கரும்பு நம்ம மென்னு சாப்பிடுவோம் பாருங்க, அது மாதிரி. கோது கொண்ட, சோ மிச்சம் இருந்தது கோது, நீர் இல்லாத ஒரு பகுதி, அதுதான் சுவைத்து உமிழ்பாலை. அது மாதிரியாக நீரை சுவைத்து உமிழ்ந்த நிலம்தான் அந்த கோதுதான் பாலைவனம், அதைத்தான் பாலை பாலை கடந்த பொன்னே. புரியுதா உங்களுக்கு? இது மாதிரியாக சூரியன் நீரையெல்லாம் உறிஞ்சி சுவைத்து கோது என்று உமிழ்ந்த இந்த பாலைவனத்தை, பாலையை கடந்து வந்த பெண்ணே. அதான் புரியுது உங்களுக்கு? கால் நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன். கால் நிலம் தோய்ந்து, சாதாரணமா தேவர்களுக்கு கால் தரையில் படாது. ஆனா இந்த பெருமானை சேவிக்கிற போது கால் நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன். புரியுதா? அப்படிப்பட்டவர்கள் தரையில் கால் படாமல் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் தங்களுடைய கால் நிலத்தில் பதிந்திருக்கும்படியாக இருந்து தொழுகின்ற கண்ணன் அவன் இருக்கிற வெஃகா உது, திருவெக்காங்கிற ஊர் காஞ்சிபுரத்துல இருக்கு. உதுனா உள்ளது, அம்பூம் தேனிலம் சோலை அப்பாலது. அம்பூம் தேனிலம் சோலை, தேன் நிறைந்த பூக்கள் நிறைந்த சோலை ஒன்று அப்பால் உள்ளது. எப்பாலைக்கும் சேமத்ததே சேமத்ததே, புரியுதா? சேமத்தது, சேமத்தது ஏ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. எப்பாலைக்கும் எந்த வகையான நிலைமைக்கும் எந்த வகையான கஷ்டங்களுக்கும் சேமத்தை தரக்கூடிய அந்த பூஞ்சோலை, அந்த பூஞ்சோலை இருக்கிற திருவெஃகா. இப்படியாக நகரை காட்டுகிறான். இது யார்கிட்ட பேசுறா? அந்த பொண்ணுகிட்ட பேசுறா. இந்த மாதிரி பாலையை கடந்து வந்த பெண்ணே, நீ வெஃகாவுக்கு போ, அங்கு எப்பாலைக்கும் சேமத்ததே அப்படின்னு முடிக்கிறார். புரியுது நினைக்கிறேன். சந்து பிடிக்கலாமா? நானிலம் வாய் கொண்டு நன்னீர் அற வென்று கோது கொண்ட வேனிலஞ்செல்வன் சுவைத்து உமிழ்பாலை கடந்த பொன்றே கால் நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்பூன் தேனிலம் சோலை அப்பாலது அப்ப எப்பாலைக்கும் சேமத்ததே. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பொன்னே என்று பொன் போன்ற மதிப்பை உடைய பெண்ணேன்னு சொல்றான்னு புரிஞ்சுக்கணும். திரு நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.